ஹாய் எவ்ரிஒன், இன்றைக்கி வாழைப்பூ ஃப்ரை பண்ணலாம். அதுக்கு வாழைப்பூவை நல்லா க்ளீன் பண்ணி இந்த மாதிரி நீட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. வாழைப்பூனாவே கசக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் அவாய்ட் பண்ணுறீங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு பவுலில் தயிர் மஞ்சத்தூள் சேர்த்து தண்ணி விட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த வாழைப்பூவை டிப் பண்ணி விட்டுடுங்க. அப்போ தான் கசப்பாகாமல் இருக்கும். இப்போ மசாலாஸ் ரெடி பண்ணலாம். கடலை மாவு, அரிசி மாவு, சோள மாவு, red chilli, garam masala, chilli powder, salt, கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சமாக வாட்ரு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பஜ்ஜி பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க மாவை. அப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த வாழைப்பூ வந்து அதில் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மாவெல்லாம் நல்லா வாழைப்பூவில் கோட் ஆகிற அளவுக்கு கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணி விட்டு ஊற விடுங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒன்று ஒன்றா போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. நல்லா கிறிஸ்பியாக வேகிற அளவுக்கு பபுள்ஸ்லாம் நின்ன உடனே திருப்பி போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, கிறிஸ்பியான டேஸ்டியான வாழைப்பூ ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி வாழைப்பூவை நம்ம ஃப்ரை பண்ணி கொடுத்தோன்னா குட்டீஸுங்க ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
சாப்பிடு, எப்படி இருக்கு? நல்லா சாப்பிடு.
சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.